Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி பாருங்கள், அருமையான ஒரு கட்லா மீன் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான சின்ன வெங்காயம் தோல் உரிச்சி நீக்கிட்டு சுத்தம் பண்ணி நல்லா எண்ணெய் காஞ்சதுமே போட்டு நல்லா வதக்கின்னு இருக்கலாம். அந்த எண்ணெய் காஞ்சதுமே அது நல்லா வதங்கட்டும், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் பார்த்திங்கனாக்கா இந்த மீன் குழம்புக்கு ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அந்த பச்சை வெங்காயம், நசுக்கி எடுத்த பூண்டு, பூண்டு வந்து விழுதாக நசுக்கி எடுக்கிறது, பச்சை கருவேப்பிலை, அதே போல் கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் நம்ம போட்டு நல்லா வந்து வணக்கி அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடும். நல்லா வதக்க இந்த இந்த கட்லா மீன் குழம்புக்கு இந்த சின்ன வெங்காயம் அவ்வளவு எடுப்பாகவும் செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த சின்ன வெங்காயமே பயன்படுத்துகிறோம். புளிக்குழம்புனாவே அந்த சின்ன வெங்காயத்துக்கு அதிக மகத்துவம் உண்டு. ஸோ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பொடியாக நறுக்கி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி வந்து தக்காளி தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ அந்த பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட், பூண்டு விழுது இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ அந்த பச்சை வாசம் வந்து பக்கவாக போ அது போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடித்து போட்ட பூண்டு ப்ளஸ் பேஸ்ட்டாக இருக்கிற பூண்டையும் நம்ம போட்டிருக்கோம். இடித்து போட்ட பூண்டுக்கு தனி மகத்துவம் உண்டு. ஸோ இடித்து போட்ட பூண்டு ப்ளஸ் பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற அந்த தக்காளியையும் போட்டு அந்த தக்காளி வந்து நல்லா குழைய வேகணுங்க. அப்படி தொக்காக இருக்கிற மாதிரி விட்டோம்னாக்கா குழம்போட டேஸ்ட்டே போயிடும். அதனால் தக்காளி எந்த அளவுக்கு குழஞ்சி வேவதோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அதனால் வந்து தக்காளி வந்து நல்லா வேகிற வரைக்கும் நம்ம விட்டு வைப்போம். முடிஞ்சால் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வதக்கி முடிச்சதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளியை வந்து மேலே கீழே நல்லா கிண்டி கிளறி விட்டுருவோம். கிண்டி கிளறி விட்டு தக்காளி வந்து அதிகமாக பயன்படுத்த வேணாம், நம்ம ஏற்கனவே புளி புளி பயன்படுத்த போகிறோம். அதனால் தக்காளி ரொம்ப அதிகமாக பயன்படுத்திட்டு ஒரு மாதிரி இனிப்பாகவும் டேஸ்ட் மாறி போயிடும், புளிக்குழம்போட டேஸ்ட்டு மாறிடும். அதனால் தக்காளி தேவைக்கு தகுந்த மாதிரி மட்டுமே பயன்படுத்துங்க. தக்காளி வந்து நல்லா வதக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு விட்டோம்னாக்கா தக்காளி நல்லா வெந்து நிற்கும். தக்காளி நமக்கு நல்லா வெந்துடும். அதாவது நம்ம குழஞ்சி அது குழம்புனா வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கரெக்டாக நமக்கு அந்த மூடி போட்டு வைக்கும்போது கிடைக்கும். ஸோ மூடி போட்டு வச்சுட்டு மறுபடியும் ஒரு முறை பார்த்திங்கனாக்கா நல்லா கிண்டி கிளறி விடுங்க. அப்போது மீதம் இருக்கிறதும் பார்த்திங்கனாக்கா நல்லா வெந்து போய் குழஞ்சி நிற்கும் நமக்கு. இந்த டேஸ்ட், இந்த கொ தக்காளியோட அந்த குழஞ்சி நிற்கணும், நல்லா வெந்து அந்த தொக்கு தோல் தக்காளியோட தொக்கு பிரியிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டுருங்க. சரியா? இன்னொரு முறை கூட மறுபடியும் மூடி போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடலாம். ஏன்னா இன்னும் தக்காளி வந்து அப்படியே இருக்குது. ஸோ தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பொறுமையாகவே இருப்போம். இப்போ நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. சரிங்களா? இப்போது நமக்கு அதுக்கு தேவையான மசாலா கலவைகள், உரப்புக்கு தேவையான அளவுக்கு நல்லா வந்து வெறும் மிளகாத்தூள், உரப்புக்கு தேவையான நல்ல வெறும் மிளகாத்தூள் எவ்வளவு தேவையோ அவ்வளோ பயன்படுத்திக்கலாம். மீன் குழம்புனாவே காரசாரமாக இருந்தால் மட்டும்தான் அது டேஸ்ட்டே நமக்கு தெரியும். சப்புன்னு, அதாவது புளி குறைவாக இருந்தாலோ காரம் குறைவாக இருந்தாலோ என்வி வந்து சரியாக அந்த டேஸ்ட்டை கொடுக்காது. அதனால் நல்ல உரப்புக்கு தகுந்த மாதிரி நல்ல மிளகாத்தூள் போட்டாச்சு. இந்த மிளகாத்தூள் கூட பார்த்திங்கனாக்கா வீட்டில் குழம்பு மிளகாத்தூள்னு ஒன்று சொல்லுவோம் நம்ம, அதாவது மிக்சிங் மிளகாத்தூள். அந்த மிக்சிங் மிளகாத்தூள் கட்டாயம் பயன்படுத்தணும். ஏன்னா இது வந்து மீன் குழம்பு. ஸோ மிக்சிங் மிளகாத்தூளை வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஒரு முப்பது கிராம் அப்படி அந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தணும்னாக்கா நமக்கு எடுப்பாகவும் கூடுதல் டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஸோ குழம்பு மிளகாத்தூள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். நல்லா வந்து வதங்கிருச்சு பாருங்கள். தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி நிற்கிது. மசாலா கலவை வந்து அப்படி நிற்கிது. இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து நிற்கணும். இப்போ நம்ம இந்த கலவை மறுபடியும் நல்லா குழஞ்சி வரணும் அப்படின்னாக்கா இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே நம்ம பயன்படுத்துறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சால்ட். குழம்பு மிளகாத்தூள் மீதம் இருந்துச்சு, தேவைக்கு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். இப்போ இந்த கலவை இந்த கலவை நல்லா இன்னும் குழஞ்சி குழம்பி நிற்கணும் அப்படின்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் உப்புத்தூள், அதாவது உப்புத்தூள் இது வரைக்கும் பயன்படுத்தலை. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே உப்புத்தூளை பயன்படுத்தி நல்லா கலரி விடுங்க. அப்படி நம்ம கலரி விடும்போது பார்த்திங்கனாக்கா செம்மையாக இருக்கும். இப்போ கலரி விட்டுட்டு நம்ம கரை கரைசல், புளி கரைசல் புளி கரைசலை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே எடுத்து கொட்டிடுங்க. இந்த கலவையில், மசாலா கலவையில் புளி கரைசலை கொட்டிட்டு புளி கரைசல் எந்த அளவுக்கு நமக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு அந்த பச்சை வாசம் மாறி புளியோட டேஸ்ட்டு மீன் குழம்பு டேஸ்ட்டுக்கு வந்து நிற்குங்க. நீங்கள் எடுத்து டேஸ்ட் பார்க்கலாம். அப்பப்போ டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாருங்கள், புளி நல்லா கொதித்து ஒரு திக்னஸாக வந்ததுக்கப்புறமா வெந்தயத்தூள் வறுத்து எடுத்து உடச்சி வச்சுருக்கிற வெந்தயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். குழம்புக்கு வெந்தயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும், இன்னும் கூட நல்லா கொதிக்கட்டும். புளியை பொறுத்த வரைக்கும் நல்லா சுண்டி இறுகணும். இறுகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். அந்த டேஸ்ட்டு நமக்கு அந்த மணமே இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மீன் குழம்புக்கான வாசம் வீட்டை தூக்கும். அந்தளவுக்கு ஒரு மணம் வந்துடும். அந்த வெந்தயம் அது நம்ம பூண்டு இதெல்லாம் போட்டு சின்ன வெங்காயம் புளி அப்படியே நம்ம போட்டு செய்யும்போது பார்த்திங்கனாக்கா அந்த கொதிக்க கொதிக்க வரக்கூடிய அந்த மணம் மீன் குழம்பு தான் அப்படின்றது நமக்கு சொல்லிவிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக கொதித்து வந்திருக்கு. தேவைக்கு இன்னொரு முறை கூட வந்து சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைக்கு மறுபடியும் சால்ட்டு போட்டுருங்க. மறுபடியும் மறுபடியும் போட்டுருக்க வேண்டாம், டேஸ்ட்டை பார்த்துருங்க. புளியோட உரப்பு நல்லா கரைஞ்சி, அதாவது பச்சை வாசமெல்லாம் போயிட்டு புளியோட அந்த நீர் பதமெல்லாம் கரைஞ்சி நல்லா திக்காக புளி கிரேவி அப்படின்னு நிற்கும். இந்த தருணத்தில் பார்த்துக்கோங்க. இந்த தருணம் வந்து பக்காவான தருணம். இப்போ நல்லா அலம்பி எடுத்து வச்சுருப்போம் இல்லையா கட்லா மீன். அதே போல் கட்லா மீனுன்றது பார்த்திங்கனாக்கா சின்ன சின்னதாக பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு இருபது கிலோ பதினஞ்சு கிலோன்னு இருக்கிற பெரிய மீன்களை வாங்கி நம்ம கட் பண்ணாக்கா முள்ளெல்லாம் குறைவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் அந்த மாதிரி சைஸில் இருக்கிற மீனை எடுங்க. ஒரு கி அதாவது ஒரு மீன் பார்த்திங்கனாக்கா பத்து கிலோலேருந்து பதினஞ்சு இருபது இருபத்தி மூணு அந்த மாதிரி வருது. அதில் நமக்கு தேவையானதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கட்லா மீன் துண்டுகளை எடுத்து அப்படியே அந்த கிரேவி புளி கரைசல் கிரேவியில் விட்டுட்டேன்.
இது வந்து ஒரு ப அப்படியே மேலே கீழே கொஞ்சமாக லேசாக கலரி விட்டலாம். இப்போ நம்ம கலரலாம், எப்படி கலர்னாலும் மீன் வந்து சேதாரமாகாது. அதே வேக விட்டு நம்ம கலர்னோம்னாக்கா மீன்களெல்லாம் வந்து ஓரளவுக்கு உடஞ்சிரும். அதனால் இந்த நேரத்தில் நம்ம கலவை மிசா மசாலா எல்லாம் பக்காவாக க பரவி நிற்கிற மாதிரி நல்லா கலரி விட்டுருங்க. முதல்ல டேஸ்ட்டு பார்த்துட்டோம். இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்தோம்னாக்கா அந்த சல்லுன்னு நீர் தான், தண்ணி தான் கிடைக்கும். ஸோ அதனால் இப்போ டேஸ்ட்டு பார்க்கணுன்னா இன்னும் நம்ம இப்போ இந்த மீன்லேருந்து வடிகிற தண்ணியினால் குழம்பு பார்த்திங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் இறுகி ஒரு பதத்துக்கு நிற்கும். அது வரைக்கும் வந்து நம்ம இது வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்படி கொதிக்க விடுறது வந்து வெறுமனே கொதிக்க விடாமல் தேவையானது எல்லாமே போட்டாச்சு இல்லையா? ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். மூடி போட்டு நம்ம கொதிக்க வைக்கும்போது மீன்லேருந்து இறங்குற தண்ணி இருக்குது, தண்ணி அது வந்து பார்த்திங்கனாக்கா மறுபடியும் இந்த கரைசலை நீர் பதத்துக்கு கொண்டு வந்துடும். ஸோ அந்த தண்ணியும் இறுகி நிற்கணும். இறுகி அப்படி திக்கான ஒரு கிரேவியாக நிற்கும். அதனால் வந்து ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக மூடி போட்டு வைங்க. பாருங்கள், செம்மையாக கட்லா மீன் வந்து பக்கவாக ரெடியாகி நிற்கிது. இது வந்து நம்ம இப்போது அடுத்த முறை நம்ம இப்போ நல்லா கலரி விடுங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஐம்பது சதவீதம் வெந்த மாதிரி இருக்கும். அது ஐம்பது சதவீதம். ஏன்னா புளி கரைசலோடு நம்ம வேக வைக்கும்போது அவ்வளவு சீக்கிரம் வந்து மீன் வந்து குழஞ்சி போகாது. புளி கரைசலை வச்சு வேக வச்சாக்கா மீன் அவ்வளோ சீக்கிரம் குழஞ்சி போகாது. அதனால் இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷம் விட்டு மூடி போட்டு எடுத்தாச்சு. சரியாக வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா மூடி போட வேண்டாம். ஏன்னா நம்ம வழக்கமாக பயன்படுத்தின மசாலா, அதாவது கிரேவியை விட தண்ணி அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அந்த மீன்லேருந்து வர தண்ணி. ஸோ இப்போ அந்த தண்ணி இறுகி நமக்கு வந்து பக்கவான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கணும். தண்ணியெல்லாம் இறுகணும். அதனால் மூடி போட வேண்டாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி எடுத்து அப்படியே கையிலேயே தேய்ச்சி பொடி பண்ணி போட்டிருக்கேன். வேறு எதுவும் பயன்படுத்தலை. இப்போ அந்த கஸ்தூரி மெத்தி மட்டும் அப்படியே கையில் பொடி பண்ணி அப்படியே எடுத்து போட்டாச்சு. இது லேசாக வந்து ரொம்ப கலர வேண்டாம், மீன் உடைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அப்படியே தட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து டம், அதாவது மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் ஆற விட்டு சாப்பிட்டா தான் டேஸ்ட். நீங்கள் சூடு சூடாக சாப்பிட்டாக்கா நமக்கு அந்த டேஸ்ட் வந்து குறைவாக தான் இருக்கும். அதனால் வந்து நல்ல மீன் குழம்பு ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் நல்லா மூடி போட்டு வச்சுட்டு அப்படியே ஆற விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். கட்லா மீன் என்ன மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. எந்த மீனாக இருந்தாலும் நம்ம செய்கிறத பொறுத்து தானே டேஸ்ட்டு. அவ்வளவு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்.
ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. அதே போல் ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி.